Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. இந்த ஹேர் டையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெர்பல்லே செய்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வரவே வராது. நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம பொதுவாக வந்து நம்ம எந்த ஹேர் டை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ஹோம்மேடில் தான் செய்கிறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு இச்சிங் ப்ராப்ளமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அலர்ஜியோ எதுவுமே வரவே வராது. நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது இன்ஸ்டன்ட்டுன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக இதுக்கும் பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் யூஸ் பண்ணி தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா 5 பொருள் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற பொருள் தான். இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து வாங்க எப்படி இந்த ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னா வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், நம்ம எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா 5 பொருள் தான் சொன்னேன். இதில் 4 பொருள் பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு மருந்து கடையில் மட்டும்தாங்க கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணி இந்த ஹேர் டை வந்து நீங்கள் செய்யலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர் வந்து 1 ஸ்பூன் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமானதுன்னு சொல்லலாம். இது வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு. அடுத்தது கத்தா பவுடர் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வெட்டி வேர் பவுட்ரு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ இது நாலுமே பார்த்திங்கன்னா சம அளவு தான் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு இரும்பு கடாய் வந்து தேவைப்படுங்க. இப்போ எடுத்துகிட்டு இருக்க 4 பொருளுமே உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் க்ரோத் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே வந்து வளரும். கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகவே ஆகாதுங்க. நீங்கள் ரூட்லேருந்தே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த 4 பொருளோட ஒரு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்குவோம். இது பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் கண்டிப்பாக செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வேறு பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்படும். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணணும், அதாவது நம்ம எடுக்கும்போது கையிலேருந்து கீழே விழவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கணும். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து அப்படியே இந்த இரும்பு கடாய் முழுசு பரவலாக வந்து நம்ம வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்ல கருப்பு கலர் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இரும்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி நமக்கு வந்து இந்த இரும்பு கடாயில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நம்ம அதனால தான் இதில் வந்து நம்ம எப்பயுமே ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
இது வந்து கத்தா பவுடர் வந்து ஒரு வகையான மரப்பட்டை தூள் தாங்க. அது பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். கத்தா பவுடர் வந்து போடும்போது மருதாணியில் மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ஹேர் க்ரோத்தும் கிடைக்கும். அதே சமயத்தில் பிளாக் கலர் நல்லா பிடிச்சிக்கும் உங்களுக்கு. Long time, long lasting time கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா மாத கணக்கில் உங்களுக்கு வெள்ளை முடி முழுசுமே கருப்பாகவே இருக்கும். அதனால தான் இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 மணி நேரம் மட்டும் மூடி வச்சுருங்க. இல்லை ஓவர் நைட் மூடுனால் தாராளமாக மூடி வச்சுக்கலாங்க. இது நான் 5 மணி நேரம் தான் மூடி வச்சுருந்தேன். 5 மணி நேரத்துக்கு பாருங்கள் நல்லாவே வந்து உங்களுக்கு கருப்பு நிறமாக இருக்கும். நான் ஒன்று மட்டும் சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணும்போதும் நல்லா ஹாட் வாட்டர், நல்லா சுடு தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் இந்த ஹேர் டை வந்து நல்லா நமக்கு ஒரு பவர்ஃபுல்லாக நமக்கு இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கருப்பு நிறமாக கிடைக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய ஹேரை வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தலை வந்து எப்பயுமே க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் எந்த ஒரு ஹேர் டை நம்ம போடும்போதுமே உங்களுக்கு அந்த ஹேரில் வந்து நல்லாவே அப்ளை ஆகும். ஸோ எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கோங்க. க்ளீனாக இருக்கும்போது நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து 4 பார்ட்ஸாக வந்து ஹேரை பிரிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஸ்கேல்பில் இருந்தே நீங்கள் நல்லா தாராளமாக அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து உங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்க இந்த 4 பொருளுமே நல்லாவே வந்து ஹேர் க்ரோத்துக்கும் உங்களுக்கு யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் ஹேர் டையாகவும் நல்லா கருப்பு கலராகவும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆனால் ஹேர் வாஷ் பண்ணும்போது மட்டும் ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. மறுநாள் வந்து நீங்கள் ஹெர்பல் ஷாம்பில் வந்து ரைஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அலசுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே சமயத்தில் முடிஞ்ச வரைக்கும் 2 மணி நேரம் உங்களுக்கு அப்படியே நல்லா காயிற வரைக்கும் விடுறதுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள். இதை வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க என் கூட. இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.